நான் ஆக்சுவலி இப்போ ஒரு கமெண்ட் பார்த்தேன். என்னன்னா, இந்த சின்ன சின்ன சீனிக்கல்ல பாட்டு பாடி பைசன்ல chinmayi இருக்காங்க அப்படிங்கும்போது கீழே போய் பப்ளிக்கோட கமெண்ட், மாரி செல்வராஜ் கிரேட் வாவ் அப்படின்ற மாதிரி அவரை விஷ் பண்ணி போட்டிருந்தாங்க. நிறைய கமெண்ட்டை பார்க்க முடிஞ்சது. ஸோ டைரக்டர்ஸ் வந்து அப்பார்ட் ஃப்ரம் எனி திங் ஒரு டேலண்ட் அண்ட் இவங்களை கூப்பிட்டு பாட வைக்கணும் அப்படின்னு நினச்சி அந்த ஒரு சிஸ்டமை கிரியேட் பண்ணுறதே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குல்ல?
கட்டாயமா. I think most இப்போ சி டெஃபினெட்லி இப்போ நான் இருந்தேங்கிறதே மறந்து போனதுனால அந்த ஒரு முத்தமழை வந்தப்புறம் people suddenly remembered me. But there were directors like பிரேமண்ணா, there was directors like CS Amudhan. நிஜமாவே they gave me work when there was nobody willing to have anything to do with me. முத்தமழைனால it's made things easier also because public perception about this issue has changed. 7 வருஷத்துல நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு பப்ளிக்ல. யூ அது வரைக்கும் you are very brave, I am very proud of you. இப்போ வந்து பெண்கள் வந்து கண்ணில் தண்ணி வச்சுக்கிட்டு when they see me, இப்போ துபாய்க்கு போன போதும், கேரளாவில் போன போதும், you are my, I look up at you as a hero. You know what was most important? எனக்கு வந்து சொன்ன ஒரு விஷயம், in this win is personal to me அப்படிங்கிறது தான் எனக்கு ஒரு.